நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விரைவில் தீர்ப்பு. நம்ம அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களுக்கு ஆபத்து. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அதிரடி. லஞ்ச ஒழிப்புத்துறையால் வந்த வினை. எந்த வழக்கில் அமைச்சருக்கு ஆபத்து என்று முதல்ல பார்க்கலாம். கடந்த 12ஆம் தேதி இறுதி விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் அமைச்சர் தரப்பிலிருந்து என்ன பதிலளிக்கப்பட்டது, அதனையும் தாண்டி நேற்று லஞ்ச ஒழிப்புத்துறையானது அதே வழக்கில் ஆஜராகி நீதியரசர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறாங்க. அந்த பதில்கள் என்ன? நம்முடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் தரப்புக்கு மட்டுமல்ல, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மட்டுமல்ல, விசாரணை நீதிமன்றத்துடைய நீதியரசருக்கும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கும் அதற்கான பதிலெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கின்ற போதுதான் தெரியும் நம்ம அமைச்சருக்கு எந்த அளவுக்கு ஆபத்து நெருங்கி இருக்கிறது, அவருடைய தலை தப்புமா என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறதுங்க. ஏற்கனவே பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கில் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்த அமைச்சராக நம்முடைய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர் ஆயிடாரோ என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்படியா வாதம் நடந்தது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த வழக்கு என்ன என்பதை கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நம்முடைய அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2006 2011 காலகட்டங்களில் கலைஞர் ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்றார். அந்த தருணத்தில் கணேசன் என்கின்றவருக்கு வீடு ஒதுக்குறார். கணேசன் யாரு? கலைஞர் அவர்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். அந்த வீடு ஒதுக்குனதுல தான் முறைகேடு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு ஜெயலலிதா ஆட்சியில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையானது நம்ம அமைச்சர் மீது வழக்கு பதிகிறது. அந்த வழக்கு பல்வேறுபட்ட காலங்களை கடந்து கடந்த மார்ச் 2023ஆம் தேதி நம்ம அமைச்சர் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததில்லை என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படுகின்றார். பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறையானது இந்த வழக்கில் மேல்முறையீடுக்கு போகலை. இந்த வழக்கை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன் வந்து எடுக்கின்றார். அப்படி தானாக முன் வந்து எடுக்கப்பட்ட வழக்கு தொடர்பாகத்தான் நம்ம அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. அங்கே உச்சநீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு கடிதம் எழுதி நான் விசாரிக்க போறேன்னு சொன்னாருங்க. தானாக முன் வந்து எடுத்து விசாரிக்க போறேன்னு சொன்னாருங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர் எழுதின கடிதத்தை பார்ப்பதற்கு முன்பாகவே இந்த வழக்கை எடுத்து விசாரித்துட்டாரு. அதனால இந்த வழக்கு விசாரணையை பொறுத்த வரைக்கும் அனுமதி பெறாமல் எடுத்து விசாரிப்பதனால தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கு தொடர்பாக ஒட்டுமொத்த முடிவையும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் அவர்கள் எடுக்கலாம், இந்த வழக்கு விசாரணை உகந்தது கிடையாது என்று சொல்லலாம். இல்லை இந்த வழக்கு விசாரணையை வேறு ஒரு நீதியரசருக்கு மாற்றலாம், இல்லை அந்த வழக்கு விசாரணையை தலைமை நீதியரசரே விசாரிக்கலாம், அல்லது ஏற்கனவே தானாக முன்வந்து விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே விசாரிக்கலாம். இந்த வழக்கில் நாங்கள் எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு சென்றது. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வழக்கை எம்பி எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரித்து கொண்டு இருக்கின்ற தானாக முன் வந்து எடுத்து விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் கிட்டேயே வந்து தலைமை நீதியரசர் அவர்கள் ஒப்படைக்கின்றார். அப்படி ஒப்படைக்கப்பட்ட வழக்கில் தான் கடந்த 12ஆம் தேதி இறுதி விசாரணையானது நடந்தது. அந்த இறுதி விசாரணையில் நம்ம அமைச்சர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கள் பல்வேறுபட்ட விளக்கங்கள் அளிச்சிருக்காங்க. அப்படி நம்ம அமைச்சர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கிட்ட நீதியரசர் அவர்கள் முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு பதிகின்ற பொழுது மனுதாரர் என்ன பொசிஷன்ல இருந்தார், என்ன பதவியில் இருந்தார். இரண்டாவதாக சாட்சியங்கள் விசாரிக்கின்ற பொழுது எதற்காக இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணீங்க? நீங்க வழக்கு தொடுக்கின்ற பொழுதே வந்து இந்த வழக்கு விசாரிப்பதற்கு முகாந்தாரம் எதுவும் கிடையாது, அடிப்படை ஆதாரமற்றது, இது குற்றச்சாட்டு அரசியல் பூர்வமானது என்று சொல்லிட்டு தள்ளுபடி பண்ண சொல்லியிருக்கலாமே. அதனையும் தாண்டி இன்னும் 3 கேள்விகளை கேட்டு மொத்தமாக அமைச்சர் தரப்பிடத்தில் 5 கேள்விகள் வைக்கப்பட்டது. அதில் முதல் கேள்வி, இந்த வழக்கு பதிகின்ற பொழுது நம்முடைய மனுதாரராக இருந்த அமைச்சர் அவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாருங்க. அதோட இவர் அமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் முறைகேடு நடந்ததாக அன்றைய கால லஞ்ச ஒழிப்புத்துறையானது குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்குதுங்க. அதனையும் தாண்டி சாட்சிகள் விசாரிக்கின்ற பொழுது எதற்காக இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், இந்த வழக்கு விசாரணை உகந்ததல்ல, நீதிமன்றத்துடைய கால நேரம் வீணாகிறது, மக்கள் வரிப்பணம் வீணாகிறது, ஆனால் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் ஏன் நாங்கள் கேட்டோம்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா, மனுதாரராக இருக்கக்கூடிய அமைச்சரானவர் பொது ஊழியராக இருந்தார், மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்றவராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார், கடந்த காலங்களில் அமைச்சராகவும் இருந்தார். இப்படி அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, பொது ஊழியராக இருக்கின்ற ஒருத்தர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்றால் அந்த வழக்குக்கு அனுமதியானது ஆளுநர்கிட்ட தான் வாங்கணும். ஆனால் அன்றைய கால லஞ்ச ஒழிப்புத்துறையானது முறையாக ஆளுநர்கிட்ட அனுமதியை பெறாம அன்றைய கால சபாநாயகர்கிட்ட போய் அனுமதியை பெற்று இந்த வழக்கை தொடுத்திருக்கின்றார்கள். ஸோ முறையாக ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்காத காரணத்தினால இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சொன்னோம். விசாரணை நீதிமன்றமும் சரி எங்களுடைய வாதத்தை ஏற்று அந்த வழக்கை தள்ளுபடி செய்து அமைச்சரை விடுவித்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதற்கு பிறகு வந்து நேற்று லஞ்ச ஒழிப்புத்துறையானது இதே வழக்கில் ஆஜராச்சுங்க. அப்படி ஆஜராகின்ற பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு கேள்வியை கேட்டார். ஏன் இந்த வழக்கில் மேல்முறையீட்டுக்கு நீங்கள் போகலை? அதனையும் தாண்டி சாட்சிகள் விசாரித்து கொண்டு இருக்கின்ற அந்த தருணத்தில் இந்த வழக்கிலிருந்து அமைச்சரை விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தருணத்தில் நீங்கள் ஏன் போய் அப்போஸ் பண்ணலை? அதனையும் தாண்டி முறையாக அனுமதி வாங்கலைன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் நீங்கள் முறையாக அனுமதி வாங்கலை? இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையானது என்ன பதிலளித்தது என்பதை பற்றி பார்த்து விடலாமே. முதல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் நம்ம அமைச்சர் மீது எந்த ஒரு வழக்கும் பதியப்படலைங்க. இரண்டாவதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுகின்ற பொழுதுதான் நம்ம அமைச்சருடைய பெயர் இடம்பெற்றிருந்தது. அதனையும் தாண்டி சாட்சிகள் விசாரிக்கின்ற பொழுது இடையில போய் என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அந்த தருணத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையானது நாங்கள் எதிர்த்தோம். சாட்சிகள்லாம் விசாரிக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வழக்கிலிருந்து யாரையும் விடுவிக்க கூடாது, அந்த மனு விசாரிக்க உகந்ததல்ல என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோங்க. இரண்டாவது, குற்றச்சாட்டு பதிந்து விட்ட பிறகு அந்த வழக்கிலிருந்து ஒருத்தரை விடுவிக்க முடியாது என்பதையும் உறுதிப்பட சொல்லியிருக்கிறேங்க அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறையானது சொல்லுச்சு. சரி, ஓகேங்க, ஏன் நீங்கள் முறையாக அனுமதி வாங்கலை அப்படின்றதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை இடத்திலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவே இல்லை. அதனையும் தாண்டி மனுதாரருடைய கோரிக்கை ஏற்று இந்த வழக்கிலிருந்து அமைச்சரை விடுவித்திருக்கின்றார்கள். லஞ்ச ஒழிப்புத்துறையானது உடனடியாக போய் முறையாக அனுமதி பெற்று மேல்முறையீட்டுக்கு போயிருக்கலாமே, ஏன் நீங்கள் போல அப்படின்ற கேள்விக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பதிலளிக்கவே இல்லை. நீங்கள் நல்லாவே சொல்கிறீங்க, குற்றச்சாட்டு பதிவு செய்து விட்ட பிறகு இந்த வழக்கு விசாரணையை இடையில நிறுத்தி அவரை விடுவிக்க கூடாது, அது அப்படி ஒரு சட்டமே கிடையாது. ரெண்டாவது, சாட்சிகளை விசாரிக்கின்ற பொழுது இடையில மனு தாக்கல் பண்ணி என்னை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க முடியாது, அந்த மனுவை விசாரிக்க உகந்ததில்லைன்னு சொல்றீங்க. இப்படி முறைகேடாக வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்பட்டு விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க ஏன் மேல்முறையீட்டுக்கு போகலை அப்படின்னு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேட்டாங்க. அதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை இடத்துல எந்த பதிலும் கிடையாது. இப்படி லஞ்ச ஒழிப்புத்துறையானது கால தாமதமாகவும் தன் கடமையிலிருந்து தவறுனதுனால தான் நானே முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறது. அதற்கு பிறகு விசாரணை நீதிமன்றத்துடைய நீதியரசர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அதாவது, இந்த வழக்கானது முறையாக அனுமதி பெறவில்லை என்று சொன்ன பிறகு உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறையை கூப்பிட்டு ஏன்பா முறையாக அனுமதி பெறலை, போய் முறையாக அனுமதி பெற்று வாங்க அப்படின்னு கீழமை நீதிமன்றத்துறை நீதியரசர் அவர்கள் அனுமதி அளித்திருக்கலாமே, ஏன் அனுமதி அளிக்கல? அதாவது சாட்சிகள்லாம் விசாரித்து கொண்டிருக்கின்ற போது எப்படி போய் அனுமதி வாங்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஒரே ஒரு சாட்சி மட்டும்தான் விசாரிக்கப்பட்டிருக்கிறது, ரொம்ப காலதாமதமெல்லாம் ஆகிவிடவில்லை. அந்த ஒரு சாட்சிக்கு பிறகு கூட முறையாக அணுகி அனுமதி பெற்று வந்து இந்த விசாரணையை தொடர்ந்திருக்கலாமே, இதை நீதியரசர் அவர்களே உத்தரவிட்டிருக்கலாமே, இல்லை லஞ்ச ஒழிப்பு துறையாவது கேட்டிருக்கலாமே. நாங்கள் வந்து முறையாக விசாரணைக்கு அனுமதி பெற்று வருகின்றோம், அதற்கு பிறகு இவரை விடுவிக்கலாமா இல்லை என்பதை முடிவு பண்ணிக்கலாம், அதனால் முறையாக அனுமதி இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக இந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்க கூடாது என்று சொல்லிட்டு நீதியரசர்கிட்டயே நீங்கள் அனுமதி கேட்டிருக்கலாமே, நீங்கள் ஏன் அனுமதி கேட்கல? அதனையும் தாண்டி விசாரணை நீதிமன்றத்துடைய நீதியரசர்கிட்ட ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கோரிக்கையாக தன்னுடைய கருத்தாக வச்சாரு. என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிராகவும் நீதிமன்றமானது நடவடிக்கை எடுக்கும் என்ற விஷயத்தை நாம் உறுதிப்படுத்தி ஆக வேண்டும். ஏன்னா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க இல்லை அமைச்சராக இருக்கக்கூடியவங்க வெளிப்படைத்தன்மையுடன் சுத்தமாக இருக்கணும். ஆனால் இவர் மீது முறைகேடு புகார் வந்திருக்கிறது. இந்த முறைகேடு புகார் உண்மையா பொய்யா என்று ஒட்டுமொத்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் அலசி ஆராய்ந்து அவரை விடுவித்திருந்தோம் என்றால் அவர் மீது இருக்கின்ற களங்கங்கள் துடைத்தெறியப்படும். சந்தேகத்துக்கு இடமில்லாதவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் முறையாக அனுமதி பெற்று வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்க வேண்டும். அதோட அதிகாரத்தில் இருக்கிறவங்க மீதும் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி இவருக்கு தண்டனையை வழங்கியிருந்தோம் என்றால் மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கின்றார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இடையில மனு தாக்கல் பண்ணதை ஏற்று விடுவித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடி காட்டியிருக்கிறாருங்க. பார்த்துக்குங்க. இதில் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான பார்வைகளை பார்க்குறாருங்க. ஒன்று, லஞ்ச ஒழிப்புத்துறையானது அமைச்சருக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இரண்டாவது, விசாரணை நீதியரசர் அவர்கள் வந்து தன்னுடைய கடமையை தவறி இருப்பதாக நம்முடைய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் கருதி இருக்கிறாருங்க. மூன்றாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்திலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, லஞ்ச ஒழிப்புத்துறையாக இருந்தாலும் சரி, ஆமாங்க, நம்முடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தப்பும் பண்ணலைங்க, அவர் வீட்டை முறைகேடாக ஒதுக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்திலும் சரி அதற்கான ஆதாரத்தை முன் வந்து வைக்கல. மொத்தமாக என்ன சொல்லியிருக்காங்க, முறையாக அனுமதி வாங்கலை, அதனால் இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது நீங்கள் குற்றவாளியா இல்லையா என்பதை பற்றி லஞ்ச ஒழிப்புத்துறை ஆராய்ந்திருக்க வேண்டும். அதே மாதிரி நீதிமன்றமானது, ஆனால் என்னங்க முறையாக அனுமதி வாங்கினா என்ன வாங்காட்டா என்னங்க, இப்போ போய் அனுமதி வாங்கிட்டு வாங்க, நீங்கள் குற்றம் செஞ்சீங்களா இல்லையா அதற்கான ஆதாரத்தை கொடுங்க, குற்றம் செய்யவில்லை என்றால் அதற்கான ஆதாரத்தை கொடுங்க, குற்றம் செய்தார்கள் என்றால் லஞ்ச ஒழிப்புத்துறையானது அதற்கான ஆதாரத்தை கொடுங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நிரபராதி என்பதற்கான ஆதாரம் எங்கேயுமே வந்து நம்முடைய அமைச்சர் தரப்பிலோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலையோ வைக்கவே இல்லைங்க. அதனால தான் நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்திடமும் வந்து தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார், லஞ்ச ஒழிப்புத்துறை இடத்திலும் சரி அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ இந்த மாதிரி காரசார விவாதத்துக்கு பிறகு தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தப்பே பண்ணலை என்று சொல்லி அதற்கான ஆதாரங்களை கொடுத்திருந்தால் நம்ம அமைச்சருக்கு ஆபத்து கிடையாதுங்க. அதோட போச்சுன்னா இந்த தீர்ப்பு முறையற்றதாக வழங்கப்பட்டிருக்குது என்பதை பற்றி முன்னாடியே நம்முடைய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டதுனால நம்ம அமைச்சருக்கு எதிராகத்தான் தீர்ப்பு அமையும் என்று நான் சொல்லலைங்க. இதே அமைச்சர் அவர்கள் தான் போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம சொன்ன மாதிரி விரைவில் தீர்ப்பு, அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு ஆபத்து, ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர் அதிரடி. திமுகவில் அடுத்த அமைச்சர், ஏற்கனவே நம்ம செந்தில் பாலாஜியுடைய பதவியும் போய்விட்டதுங்க, ஏற்கனவே பொன்முடி அவர்களுடைய பதவியும் பறிக்கப்பட்டு விட்டதுங்க நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில். அடுத்தது நம்முடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர் தப்பிப்பாரா? இவ்வளோ நேரம் பார்த்த நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.